உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha வைப் செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விஜே மணிமேகலை அவர்கள் பிக் பாஸ்குள்ளே போகிறதுக்காகத்தான் இவ்வளவு விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் யூடியூப்ல பேசிட்டு இருக்காங்களே, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ல நமக்கு தெரிஞ்சு 100% கன்ஃபார்மான லிஸ்ட்டு நமக்கு ஒரு லிஸ்ட்டு கிடச்சிருக்கு. அந்த லிஸ்ட்டில் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி, அவங்கள அனுப்பி என்ன மாதிரி பிக் பாஸ்குள்ளே கண்டென்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த ஸ்ட்ராட்டஜியோட இந்த வீடியோ வந்து பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த மண்டே ஒரு ஜாலியான ஒரு கேஷுவலான ஃபன்னான ஒரு வீடியோவாக நிச்சயமாக வந்து இருக்க போகுது. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குழந்தைங்க ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த ஃபோனை வச்சு அவங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க முடியும். Supernova AI spoken English course வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஏஐ உங்கள் வீட்டு குழந்தைகளோட 24 மணி நேரம் இங்கிலீஷில் வந்து கான்வர்சேஷன் பண்ணுவாங்க. அந்த ஏஐ வந்து அவங்கள கரெக்ட் பண்ணும். ஏஐ மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெயினர், டீச்சர் உங்கள் வீட்டு குழந்தைகளை வந்து கைட் பண்ணுவாங்க. இப்படி கைட் பண்ணுறதன் மூலியமா ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு மாதம் கற்றுக்கக்கூடிய ஒக்காபுலரிஸ் அண்ட் கம்யூனிகேஷனை இங்கே 1 வீக்கில் இந்த சூப்பர்னோவா ஏஐ மூலியமாக கம்யூனிகேட் பண்ண முடியும். இதை யார் வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த சூப்பர்னோவா ஆப்பின் மூலியமாக 50,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்கள் வீட்டு குழந்தைகளும் ஏஐ மூலியமாக இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. வர்ற சண்டே அன்னைக்கு bigg boss 8 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் மணிமேகலை கண்டிப்பாக போக போகிறாங்க. இவ்வளோ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு, இதுக்கு பின்னாடி இதுதான் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு சில நியூஸ் சேனல்லே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மணிமேகலை சம்பந்தமாக மீடியாவில் பேசப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்படுறது, ஸோ பிக் பாஸுக்கு பேரலராக ஜீ டிவியில் மகாநடிகை அப்படின்ற ஒரு ஷோ அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் ஆண்டனி வந்து ப்ரொமோலலாம் வந்திருப்பார், உங்களில் யார் அடுத்த நடிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஹீரோயின் செலக்ட் பண்ணுற ஒரு கான்டெஸ்ட் தான். ஸோ அந்த ஷோவில் ஆர்ஜே விஜயும் மணிமேகலையும் சேர்ந்து பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குக் வித் கோமாளியோடைய இஷ்யூலாம் நடந்தது இல்லையா, அந்த இஷ்யூக்கு அப்புறமா ஜீ டிவி வந்து பிளான் பண்ணி அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷோவை வந்து மணிமேகலையும் ஆர்ஜே விஜயும் பண்ண வைக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் மணிமேகலை என்ன ரீசன்றதுனால தரல, இப்போதைக்கு நான் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மணிமேகலை தரப்பில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சன் டிவியில் ஒரு கேம் ஷோக்கு மணிமேகலையை வச்சு ஏதாவது பண்ணலாமா அப்படின்ற டாக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கும் போது பிக் பாஸ் 8ல் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கும் போது 100% இல்லை அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வருது. வேற மாதிரி ஆஃபீஸில் நடித்த சௌந்தர்யா, இவங்க வந்து ஏற்கனவே சன் டிவியில் வந்து வில்லா டு வில்லேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோவில் வந்து பாப்கட்லாம் பண்ணி வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போன வருஷமே இவங்க பிக் பாஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ப்ரொஃபைல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் போன வருஷம் பிக் பாஸில் எடுக்கலை. ஸோ இந்த வருஷத்துக்குள்ளே எடுத்ததுக்கான காரணமாக சேனலில் நம்ம கேள்விப்படுற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆகால வேற மாதிரி ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு வெப் சீரியஸ் 2 சீசன்லேயும் இவங்க வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஒரு சில சீன்ஸ், ரொமான்டிக் சீன்ஸ்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் பயங்கர ட்ரெண்டாக இருக்குது. ஒரு சில கெட்ட வார்த்தை பேசின விஷயங்களும் வந்து பீப் போட்டு பயங்கரமாக இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டாக இருக்குது. ஸோ அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பேசிக்காக ஒரு கேரக்டருக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இவங்க ஃபாதர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேக் பிஸ்னஸ்லாம் வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக சௌந்தர்யாவுக்கு இந்த வாய்ஸ் வச்சு அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அவங்க பேசுறதுக்கு வந்து ஒரு சில நேரம் ஷையாக வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லாம் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்படி ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. மேபி இந்த பேக் ஸ்டோரி பிக் பாஸில் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது, நம்ம பார்க்கலாம். ஸோ மூணாவதாக ஜென்ரலாக வந்து இப்போ கஞ்சா கருப்பு அவர்கள் வந்தார், இமான் அண்ணாச்சி அவர்கள் வந்தார், அப்புறம் நிஷா அமுதவாணன் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கேரக்டரை வந்து பிக் பாஸ்குள்ளே வந்து அனுப்புவாங்க. அதில் வந்து இப்போது நிஷா அவர்களாக இருக்கட்டும், அமுதவாணனாக இருக்கட்டும், அவங்க காமெடி அப்படின்ற ஒரு கேட்டகரி மொதல் ஒரு வாரம் 10 நாள் பண்ணாலும் அதுக்கப்புறம் அவங்களுடைய சீரியஸ் வெர்ஷன் வந்து வந்துருச்சு. அதனால இந்த தடவை அனுப்பக்கூடிய டிஎஸ்கே அவரை தான் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட முடியுது. ஸோ டிஎஸ்கே கிட்டக்க இப்போ சாண்டி மாஸ்டர்லாம் வந்து ஒரு என்டர்டைனராக இருந்தார். அவர் வந்து அவர் கலக்கப்போவது யாருலையோ ஒரு ஸ்டாண்டப் காமெடியோட கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர். ஆனால் அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அந்த பேட்டர்னில் டிஎஸ்கே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மட்டும் நீங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், உங்களுடைய அதர் சைடு வந்தாலும் ஓகே, முடிஞ்ச அளவுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் நிஷா அமுதவாணன்றலாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து நாங்கள் எதிர்பார்த்தோம் பிக் பாஸில். ஆனால் அவங்களுடைய இன்னொரு சைடு வந்தது, அதுவும் வந்து பிக் பாஸ்க்கு ஒரு சில இடங்களில் இன்ட்ரெஸ்டிங்காக என்கேஜிங்காக தான் இருந்தது. இருந்தாலும் நீங்கள் முழுக்க முழுக்க டிஎஸ்கே உள்ளே போகிறீங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற ஏரியாவை பிடிச்சி வேற லெவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்புவதாக சொல்லப்படுது. ஜென்ரலாகவே வந்து பிக் பாஸ் இன்டர்வியூன்னு ஒன்று எடுப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் என்ன மாதிரி பேசுவாங்க அப்படின்னா, நீங்கள் 10 நாள் உள்ளே இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க, உங்களையே ஆடியன்ஸ் பார்க்கணும், அதற்கு என்னென்ன ஐடியாஸ்லாம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லும்போது இவங்க இவங்க பாஸ்ட்டை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இதெல்லாம் பண்ண விரும்புகிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ சேனல் கேட்பாங்க, உங்களுக்கு லவ் பண்ணுற மாதிரி ஒரு ட்ராக் வந்தால் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கான்ட்ரவர்சி ஏதாவது பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க, சரிங்களா. இது வந்து பிகைண்ட் த கேமரால நடக்கக்கூடிய ஒரு விஷயம். செல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் வந்து விஜய் டிவியில் வந்தது. அவங்க ஆர்டிஸ்டோட பேர் அன்ஷிதா. அவங்க வந்து குக் வித் கோமாளிலே வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஒரு சில எபிசோடில் வந்து பர்ஃபார்ம்லாம் பண்ணாங்க. ராமர் வந்து தேவசேனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இவங்க சுண்ணாம்பு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வந்து ட்ரால் மெட்டீரியலாக வந்து இன்ஸ்டாகிராம்லலாம் வர ஆரம்பிச்சது. ஸோ செல்லம்மா ஹீரோயின் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க என்ன மாதிரி கண்டென்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது போக போக தான் தெரியும். அந்த செல்லம்மா சீரியலில் ஹீரோவாக நடித்த அர்ணவ் அவர்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அர்ணவ், அன்ஷிதா இவங்க 2 பேருமே ரீல் பேராக வந்து இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அர்ணவ் அவர்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வெளியே ஒரு சில கான்ட்ரவர்சியும் வந்திருக்கு. அது நியூஸ் சேனல்லேருந்து எல்லாத்துலேயும் வந்திருக்கு. அது என்ன டீட்டெயில்ன்றது நீங்களே தேடி பார்த்துக்கோங்க. ஸோ அர்ணவ் அவர்கள் பாதியிலிருந்து பிக் பாஸ்க்குள்ளே வரப்போகிறாரா, சர்ப்ரைஸ் அந்த மாதிரி பாதியிலேருந்து வரப்போகிறாரா, இல்லை ஃபர்ஸ்ட்லேருந்தே வரப்போகிறாரா அப்படின்றது நம்ம போக போக தான் தெரியும்.
தர்ஷா குப்தா இவங்க வந்து குக் வித் கோமாளி 2ல இவங்க புகழ் அந்த காம்பினேஷன் மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி 2வே வந்து வேற லெவல் ஹிட் ஆச்சு. ஸோ அப்போ தர்ஷா குப்தாவும் இதில் ஒரு பார்ட்டாக வந்து கொண்டு வரலாம் அப்படின்ற பிளான் வந்து பிக் பாஸ் 8க்கு வந்து இருக்கிறதா வந்து நம்ம கேள்விப்படுறோம். இதுலேயே ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பர்சனல் ஸ்ட்ரகிளிங்னு ஒன்று இருக்குது. ஒரு இமோஷனலான ஒரு ஸ்ட்ரகிளிங் வந்து இருக்குது. அவங்களுடைய சைல்ட்ஹுட்லேயும் சரி, அவங்களுடைய இப்போ இருக்கிற லைஃப்லேயும் சரி, ஒரு பர்சனல் ஸ்ட்ரகிளிங் வந்து இருக்குது. இந்த விஷயம் தர்ஷா குப்தா பற்றி யாருக்குமே தெரியாது. மேபி இந்த பிக் பாஸ் 8ல் அந்த ஸ்ட்ரகிளிங் விஷயம், அந்த இமோஷனல் வெர்ஷன் வெளிவர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாரதி கண்ணம்மா சீரியலுடைய ஹீரோவாக இருந்த அருண் அவர்கள் இந்த பிக் பாஸ் 8க்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இவரை போன வருஷமே சேனல் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து பிக் பாஸ்க்குள்ளே போறீங்களான்னு சொல்லிட்டு. அப்போ அவர் அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு விஜே அர்ச்சனாவை பிக் பாஸ்க்குள்ளே வந்து அனுப்பி வச்சிருக்காரு. விஜே அர்ச்சனாவும் ஃபைனல் வரையும் போய் பிக் பாஸ் 7உடைய டைட்டில் வின்னராக வந்து போன தடவை ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியும், உள்ள இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி நடக்கும்போது இந்த மாதிரி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கணும் கோவத்தை, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் அவங்க நிறைய நாள் இருந்ததுனால அவங்க நிறைய விஷயங்களை வந்து கேதர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேதர் பண்ண விஷயத்தெல்லாம் அருண்கிட்டையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அருண் அவர்கள் இந்த தடவை போகும்போது மேபி ஒரு 80 நாள் 85 நாள் தாக்கு பிடிச்சிட்டாருன்னா அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு விஜே அர்ச்சனா அவர்கள் உள்ளே வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் ஏதாவது விஜய் டிவியில் பண்ணலாம், இல்லை ஏதாவது சினிமாவில் பண்ணலாம், அந்த ப்ராஜெக்டையும் வெளியிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சேரன் அவர்கள், அப்புறம் சரவணன், பருத்திவீரன் சரவணன், அப்புறம் வையாபுரி, இந்த மாதிரி ஒரு 90ஸ்ல வந்து பயங்கர பீக்கில் இருந்த ஒரு சிலரையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அனுப்புவாங்க இல்லைங்களா. அதில் வந்து இப்போ பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்த, அதுக்கப்புறம் இப்போ கூட கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு படம், அது வந்து பயங்கர சர்ச்சையெல்லாம் கூட ஆச்சு. ஸோ அதில் நடித்த ரஞ்சித் அவர்கள் இந்த பிக் பாஸ் 8க்குள்ளே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஒரு பொண்ணு ஏதோ ஒரு பையன் கூட வந்து ஆடுறாங்க, இது நம்ம கலாச்சாரத்துக்கு வந்து சரியானது இல்லை, என்னம்மா இப்படிலாம் ட்ரெஸ் போடுறாங்க, இந்த ஸ்டைலில் ஒரு வெர்ஷன் வந்து பேசினார். அது வந்து ஒரு சிலர் வந்து கலாச்சாரத்துக்காக இவர் பேசுகிறாரு அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும், ஒரு சிலர் பூமர் அங்கிள் அப்படின்னு சொன்னாங்க, ஒரு சிலர் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க, ஏன் இப்படி ஒரு சர்ச்சையான கருத்து தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு சர்ச்சைகள் அவர் பேசின ஒரு இன்டர்வியூல வந்து ஏற்பட்டது. இப்போ அவர் நடித்த படத்தில் ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து தினேஷ் அவர்கள், அப்புறம் ரக்ஷிதா, அவர் தினேஷ் உள்ளே போனார், ரக்ஷிதா வெளியே வந்து கமெண்ட்லாம் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இவருக்கும் ஒரு பேக் ஸ்டோரி இருக்கிறதுனால இப்படி நிறைய ரீசன்னால ரஞ்சித் அவர்கள் உள்ளே போனால் நிறைய கண்டென்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் அவர்களும் இந்த தடவை உள்ளே இருக்கார். அஸ்ஸாம் கல்ச்சர் எப்படி இருக்கும், அஸ்ஸாம் வந்து பேரண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, அவங்க வீடு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பிக் பாஸ்குள்ளே வந்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ ஒரு அஸ்ஸாமோட கல்ச்சரை சுனிதாவோட சேர்ந்து இந்த பிக் பாஸில் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுனிதா வந்து நம்ம கேள்விப்பட்ட சர்க்கிளில் வந்து அவங்க இந்த ஷோக்கு அப்புறம் தமிழில் எந்த ஷோவும் பண்ணலை, ஏன்னா அவங்க வந்து அவங்க ஊர்லேயே போய் செட்டில் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிது. ஸோ சுனிதா அவங்க நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, அப்பப்போ வந்து தமிழில் பாடுறதே வந்து ஒரு மாதிரி ஃபன்னாக தான் இருக்கும். அவங்க பேசுகிற தமிழும் வந்து குக் வித் கோமாளியில் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு, குக் வித் கோமாளி 2லலாம். ஸோ பிக் பாஸும் அவங்களுடைய தமிழ், அவங்க தமிழில் பேசும்போது தப்பாக புரிஞ்சுக்கிட்டும் ஒரு சில ஃபைட்லாம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ரொமோவில் அந்த கண்டென்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் சுனிதா வந்து எப்படி தாக்கு பிடிக்கிறாங்க இந்த பிக் பாஸ் 8லன்னு. சேரன் அவர்கள் வந்து பிக் பாஸ்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவர் வந்து தயங்கிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஸோ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய பேருக்கு உங்களை தெரியணும்னா பிக் பாஸ் ரொம்ப முக்கியம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து அனுப்புனார். ஸோ அதே மாதிரி பிக் பாஸ் 8க்குள்ளே வரும்போது நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, இதில் வந்து நிறைய ட்ரால் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கமல் அவர்களே ட்ரால் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கும் போது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏன்னா ஏற்கனவே 2 டிவி ஷோ, மாஸ்டர் செஃப்னு ஒரு ஷோ, அப்புறம் நம்ம ஒரு ஹீரோன்ற ஒரு ஷோலாம் பண்ணியிருக்காங்க, அது எதிர்பார்த்த அளவு போகலை. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறவங்களே நிறைய பயமுறுத்தினாலும் விஜய் சேதுபதி அவர்கள் தைரியமாக நான் பிக் பாஸ் 8 பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றுருக்கிறாரு. ஸோ இதில் கமல் அவர்கள் இந்த தடவை பிக் பாஸ் 8 பண்ணாததுக்கு ரீசனாக நம்ம கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே செம்ம ட்ரால் பண்ணாங்க இல்லையா, அந்த பிக் பாஸ் 7ல் அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்லேருந்து ஆரம்பித்து பிரதீப் இஷ்யூலேருந்து நிறைய விஷயத்தை வச்சு பயங்கரமாக அவரை கிண்டல் பண்ணாங்க, ட்ரால் பண்ணாங்க. ஸோ அந்த ட்ரால் பண்ணது எந்த அளவுக்கு பாதிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2 அந்த படம் எதிர்பார்த்த அளவு வரல அப்படிங்கும் போது அந்த பிக் பாஸுடைய ட்ரால் தான் அப்படி ஜம்ப் பண்ணி இந்தியன் 2 வரையும் வந்துச்சு. அப்போ பிக் பாஸ் 7ல் பயங்கர ட்ராலு, அதுக்கப்புறம் இந்தியன் 2ல் ஒரு ட்ரால் வந்து பண்ணப்பட்டிருக்கு. இப்போ அடுத்து ஒரு 104 நாள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை வாரம் கண்டென்ட்டை ட்ரால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது வந்து படத்தை டிஸ்டர்ப் பண்ண வாய்ப்பு இருக்குது, இந்தியன் 2வை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி அப்படின்ற ரீசனுக்காகத்தான் கமல் அவர்கள் பண்ணலை. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி அவர்கள் இப்போ பண்ணுறாரு. ஸோ ஓவரால் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? விஜய் சேதுபதி அவர்கள் இந்த தடவை பிக் பாஸில் அவர் சாட்டர்டே சண்டே பிக் பாஸாக வரும்போது அவரை வந்து சூப்பர் அப்படின்னு கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து நம்ம நிறைய பேர்கிட்ட பேசி அவங்க மூலியமாக கேதர் பண்ணது தான். இது எல்லாமே 101% கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்ன லிஸ்ட்டை தான் சொல்லியிருக்கேன். மேபி கடைசி நேரத்தில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த கண்டஸ்டண்ட்டை நீங்கள் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.